எது இங்கே பைக் நிறுத்தினீங்க?
போகலாம்.
Hey guys, welcome back to Masavadai. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம், அதாவது தரமான சம்பவத்தை வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கூட இப்போ யாரா இருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம அனீஸ் இருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நந்தா இருக்காரு, பரத் இருக்காரு, அப்புறம் கொல்லா உங்களோட பேர் நீ ஆ கொல்லாபுரி இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம் சிறுநீர் கழிச்சிட்டு இருக்காரு நம்ம பாத்ரூம் நம்ம நரேஷ் அவர்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போ வந்து வெயில் டைம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மே மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆக போகுது. அது முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சீசன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய சீசன் வரும்போது நிறைய பேர் என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த சீசன் வரும்போது பக்கா ஒருத்தர் இப்போ நம்மளோட ஒருத்தர் வந்து மீட் பண்ண போறாரு. யார் பார்த்தீங்கன்னா பா சிபி போய் ஒரு ஹாய் சொல்லு சிபி. மிஸ்டர் சிபி அவர் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்காரு. ஆ சிபி நம்ம எங்கே போகிறோம்? சிபி நம்ம நம்ம எங்கே போறோன்றதெல்லாம் சொல்லாத, நம்ம வீடியோ பார்த்துக்கலாம். எதுக்கு போறன்றதை சொல்லாத. தரமான சமாதானம் போறது இருக்கா? கண்டிப்பா இருக்கா? டைமர் ஆயிடுச்சு. அதான் சொன்னால சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. சீசன் ஸ்டார்ட் ஆன இடத்துக்கு நம்ம போறோம். இப்போ எல்லாம் பைக்கெல்லாம் எடுத்துட்டு ரெடியாக கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வீடியோ புதுசாக இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஆள் கொடுங்க. அப்புறம் நம்ம போகிற ஒரு நோட்டீஸ் வந்துட்டு இருக்கும். சரி ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம், ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம மறக்காம ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. நம்ம நேராக ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். அடிச்சு ஒரு பாய் சொல்லிடுங்க. பாய் பாய். அதாவது வந்து ஒரு மூணு பைக்கில் போகும்போது ஒரு பைக்கில் ரெண்டு பேர் மூணு பைக்கில் போகும்போது வரும் பாருங்க ஹாப்பினஸ். ஆனால் செம்மையா இருக்கும் அந்த ஹாப்பினஸ்லாம். ஏன்னா வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் போனா ரெண்டு பேரோட பேசிட்டு அப்படி போவோம். ஒரு ஆறு ஏழு பேர் போகும்போது அவன் ஒன்று சொல்லுவான், இவன் சொல்லுவான், அவன் சொல்றது இவன் சிரிக்கிறது, சொல்றது இவன் சிரிக்கிறது, செம்ம ஃபன்னா இருக்கும். அது மாதிரி ஒரு மூமெண்டில் தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஏ கைஸ், இப்போ வந்து நம்ம போகிற இடத்துக்கு வந்து இது இல்லைன்னா வேலைக்கே ஆகாது. இது இருந்தால் தான் கம்பல்சரி சூப்பராக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கும் சரி, குடிக்கிறதுக்கும் சரி, பா வேணாப்பா சாப்பிட்றதுக்கும் சரி. அது பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கிட்டு சிக்கன் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்பாட்டுக்கு போகிற பிளான் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து இங்கே பைக்கை விட்டுட்டு இறங்கிட்டோம். நம்ம அவங்க வந்துட்டு இருக்காங்க. இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க. சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தான் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்க எப்படி வாங்கலாம்னு பார்க்கலாம்.
அந்த மாதிரி தான் போடுவாங்க ஒன்று ஒன்று.
இந்த படம் வாங்கம்மா. மெர்சல் படம் விஜய் மாரி இருக்கிறாங்களா அனிஷா?
வேற மாதிரி.
இல்லை இல்லை,
பங்கு ரெட்டு தவிர
எவ்வளோ முப்பது கிலோ போட
ஆ என்னடா?
முப்பது கிலோ
ஆ
நீ பவலாம்
முப்பது கிராமாடா? முப்பது கிராம் வாங்கிக்கிறியா பாரு.
வா.
கேமரா
இடிக்கிற ஏன்னா கலவரம்.
கேமராமேன்.
முப்பது கிராம்லடா, முந்நூறு கிராம் கூட வாங்கி தருவான் அவன்.
கஷ்டம். கோழி கறி இங்கதாங்குது, வெட்டி பச்சை பச்சை சாப்பிடுங்க. மசாலா கறி இரநூறுபா கூட எவ்வளோண்ணா? நீ அஞ்சு கிலோ கூட வாங்கி, இரநூறு இரநூறு கிலோ வாங்கிக்கோங்க இரநூறுபா.
நான் வாய்ஸ் ஆகணும் போல என்ன ஒன்று வீட்டு.
ஹாய்.
ஹாய்.
எதுக்கு இங்கே பைக் நிறுத்தினீங்க?
செகண்ட் போட வீட்டில்
எவ்வளோ சிபி வாங்கலாம்?
வாங்கி ப்ரோ.
எவ்வளோடா? ஏறா அடி.
நூறு எவ்வளோண்ணா?
நூறு நாற்பது ரூபாய்.
இப்போ ஓரம் அப்பா இடம் எவ்வளோ போகிறாங்க?
ஆமா, நூறு நாற்பது ரூபாய் கால்
கால் கிலோ ஐம்பது ரூபாய். மசால் வடை
போதுமா கால் கிலோ?
யூடியூப்ல
பத்தாது.
ஊருக்கு எதனா இருக்கானா? எனக்கு கடை கடை மாதிரி இருக்கிறாங்க.
இன்னொரு கால் கிலோ போட்டா ஆம்லெட் போட்டா
வேணாம் வேணாம், ஆம்லெட்லாம் வேலையாகாது ப்ரோ, சில்லுன்னு ஆகிடும். என்ன இடம் பாய் லொக்கேஷன்
எப்படி சிபி போகணும்? என்ன ஒரு இல்லை சிபி, கொஞ்சம் சொன்னா சிபி வீடியோ தான் வாடா.
சொல்லு சார். பாட்டு கூட்டின்னு வந்து சிவி ராகுல் தான்.
போட்டே தூக்க மாட்டேன் நானு.
என்ன ஊர் அது?
உள்ள போனா கண்ணு மாட்டேன்.
கண்ணங்கோட்டை ப்ரோ, கண்ணங்கோட்டையில இருந்து
அதுக்கப்புறம் தேர்வா ஏரியா ஒட்டி
இந்த பக்கம் போனா இந்த பக்கம் போனா ரோட்டு கம்பெனி போறேன்.
டீசெண்டாக சொல்ல போனால் இது வந்து ஒயின் ஷாப் பக்கத்தில் ப்ரோ ஒரு இடம்.
ஆ, இந்த ரூட்டு போனா ஃபாரஸ்டா?
இந்த ரோடு போனால் பார்த்துக்கலாம்.
இந்த
ஓகே.
இப்படி வேணா ப்ரோ, உள்ள போய்
சைட்டா?
ஸ்ட்ரைட்டாக கண்ணங்கோட்டை டேமு, தேர்வா, பாலவாக்கம், இப்படி போனால் கரண்டி புத்து.
போனோம் ப்ரோ. ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அப்படி போகணும்.
ஆமா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
அப்படி
ஆ இந்த சைடு போகலாம். இந்த சைடு வந்ததே இல்லையா?
இந்த சைடு போனவா?
ஆ என் சைடு இல்லை ப்ரோ.
இந்த சைடு இந்த சைடு நான் வந்தேன்.
ஒரே சைட்டு ப்ரோ.
இப்போ நம்ம போய் பண்ண போறோம்ல, அதுக்கு என்ன சைடு சிபி நல்லா இருக்கும்?
வருமா வராதா?
உன்னோட உன்னோட அனுபவத்தை ஒண்ணு தருவாங்கடா, இந்த
ஆத்துக்கறி நல்லா இருக்கும்பா.
செஞ்சி ரம்மி
காஞ்சி மிளகெல்லாம் போட்டு இடிச்சுட்டு உப்பு
ஒண்ணு தர
அதான் ப்ரோ அங்கே
போட்டு தருவாங்களே,
மாட்டாங்கண்ணா. ஒண்ணு தர மாட்டாங்க, நிறைய தருவாங்க.
கொடியா
பொடி மாதிரி ஒண்ணு செம்மையா இருக்கும்.
காஞ்ச மிளகா இடிங்கப்பா, காஞ்ச மிளகா.
ஓகே, வந்தால பார்த்தீங்கன்னா இங்கே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் முடிச்சிட்டோம். அண்ணா வரேண்ணா, பாய்ண்ணா. அக்கா பாய்க்கா.
பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
அக்கா இது எதுவும் பிரச்சனை இல்லை, சும்மா தான் சரிங்களா? பாய் அண்ணா, வரண்ணா.
இந்த கறி பிடிக்கும்.
அவங்க என்ன நினைச்சாங்க பாரு, இந்த ஃபுட்டு இதுல இருந்து வராங்க பாத்தியா?
இது போலாமா? ரெடி ஆயிடுச்சு.
அதெல்லாம் இல்லடா.
இது வந்து வந்து நம்ம ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம்.
உங்களை பார்த்தா அது மாதிரி தெரிஞ்சா
அவன் என்ன தெரியுமா பண்ணானுங்க?
போவோமா?
போட சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிலோ துண்ணுவானுங்க ஃபர்ஸ்ட். சுத்தி நல்லா சேல்ஸ் நல்லா தானே சுத்தி போடுவானுங்க.
இது போதும்.
என்ன சொல்ற?
எப்படி? இது போதும்.
ஏய், ஏதோ ஒரு பாடம் வாய்ங்களா.
அப்படியே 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 நான் அப்பயே சொல்ற, பொறுமையா வாடா, பொறுமையா பொறுமையா சொல்லாதே.
கீர்த்தங்கிக்குது.
இருடா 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 இருடா.
அது கூட கருகு தின்னு போனாங்க, மத்த புடிக்கிற ஊதுக்குதுடா.
ரொம்ப ரொம்ப வேகமா போனா டயர் கூட கட்டுக்கும்பா. அவளை கண்டிஷன் சரியில்லை பைக்கு. கல் வாங்கிட்டு போனோம்.
ஏ, அது நம்ம மீனாட்சி சூர்யா போனோமே, அது இங்க கிடையாது, அது அங்க சூளம் கிடையாது.
அதான் ஆ
ரக ரகமா போங்கப்பா சொல்லுங்கடா. டேய் நான் சின்ன முருகன் போங்கடா. நானும் கூட
என்னப்பா ஆரம்பிக்கலாமா?
గోంగూర.
கோங்குரா, ஓகே.
ఆ.
காசு இருக்கிறடா.
காசுல இருக்கிற தொக்குடா கோங்குரா முஞ்சி
கோங்குரா சட்னி நம்ம கேட்க பார்த்தீங்கன்னா கோங்குரா சட்னி கொடுத்தாங்க. கோங்குரானா வேற இதில் காசு இருக்கிறதா
தூக்கு தூக்கு தலைமையில வை, வா போலாம்.
தலைமையில ஐயா.
ஓ சைடிஸ் வேற ஒன்றும் இல்லையா?
வேற என்ன இருக்கு கேளு. அங்கே வேற எதுவும் வந்தாங்க சைடிஸ்
அப்பள எப்பல கடை கடையில் இல்லையா?
సైడ్ ఆమ్లెట్ పొడి మసాలా
கருவாடு இருந்தா கருவாடு
கருவாடு
ఒక ప్యాకెట్ రెండు
உங்க பாட்டு
இரவை
ஆ ரெண்டு வாங்கிக்கோ.
ரெண்டு மூணு. ம்
రెండు ప్యాకెట్.
இது தாக்காசி வస్తాங்க.
எப்பப்பா வேலைக்கு சேர்ந்தா?
கல்லுகல்ல
எப்பப்பா வேலைக்கு சேர்ந்தா?
இதே மாதிரி கவர் பண்ண பெருசா ஒரு சண்டை போய் நிக்குது. தருணம் எவ்வளோ நல்லா அப்படியே சண்டை பார்த்துட்டு வந்தாலும் ஒரு சாம்பார் பாக்கெட் மிஸ்தான். தரு தரு தொடக்கல.
தொடங்கலப்பா. அந்த பொண்ணு கூட சேர்ந்து எவனும் ஊந்து வந்து சிரிக்கிறான்.
அவன் கிளாஸ் பசங்க தராங்க சொல்லி காமிச்சு காமிச்சு சிரிச்சுக்கிறான். கூட்டுக்கிறான் தான்.
என்ன எங்க ஒயின் ஷாப்பு
டேய் அங்கேயே வாங்கிக்கலாம் தானே அவன்.
கட்ட மட்டும் எடுத்துல.
நேரம் சுத்தி சுத்தி ஆயிடுறாங்கடா.
இது
ஏடா இப்படி ஏடியா
ப்ரோ கருவாடி அதை சொல்லிட்டு வந்துட்டீங்களா?
கையில ஆர்டர் குத்திடுவாங்க வரும்.
கழுவுறாங்கடா.
ஆ சரியா.
ஆர்டர் பண்ணிட்டா கூத்து வரும் கருவாடு.
ஓம் போறா
ஓ பம்புன்னு குத்துறாங்கன்னா ஆ
போய் நூறு ரூபாய் தானே கட்டண்டா வெயில்ல. ஆந்திரா ஏ உண்மையா பறவை காய்ச்சல் வந்துட்டுக்குறா மச்சான். போய்
கைஸ், அதாவது ஒரு ஸ்பாட்டுக்கு போக போறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. லாங் டேஸ் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா கள்ளு குடிக்க போகிறோம். கைஸ் என்ன ஒரு பிரச்சனைன்னா, இதை நான் குடிச்சிட்டுக்கு அப்புறம் சிரிச்சினே இருப்பேன். அது இவங்கெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. சரி சைடிஸ்லாம் பக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கருவாடை சொல்லியிருக்கோம், அது ரெடியாகி வந்துட்டு இருக்கு. போடலாமா?
டேய் மந்து பார்க்காத மந்து பார்க்காத. என்ன ப்ரோ யாருக்கிட்ட ஒரே சில்லு சில்லுன்னு போகும்.
கொடி நல்லா காலியாவாதி. ஐயோ இன்னைக்கு குடி
ஏய் மேல ஏன் ஊத்திக்கிற?
ஏய் சூப்பராக இருக்குடா
எழுநூறு சின்ன உடம்பு
கைஸ், உண்மையாக நல்லா இருக்கு. நான் உங்ககிட்ட கேட்ட பவுடர் எதுவும் கலக்க மாட்டாங்களா அப்படின்னு, பவுடர் எதுவும் கலக்க மாட்டாங்கன்னா சரி ஏதாச்சும் சாப்பிட்டே வேணுமே.
இனிப்பாக காசுல
மச்சான் கொஞ்ச நேரம் ஆச்சு திருப்பி மச்சான் வீடியோ வச்சுக்கிறேன்.
போடு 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 ஆட்டி போடு. ஆட்டி ஏத்திட்டான்.
ஆ ஏன்டா திருப்புற அப்படி திருப்பி வச்சுக்கிறா.
இன்பா ஒன்னு எடு. அது இறப்பை எடு.
ஆ கல்லூரில் காட்டுறேன்.
தெரியல.
கூட ஒன்று எடுத்துக்கலாம்.
உங்க வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் போறேன்.
நோ
எடுத்துன்னு போனேன்.
கைஸ் கருவாடை மதியம் என்ன கொடுத்துட்டாரு. அப்புறம் நமக்கு முட்டை பொடி மாசம் கொடுத்துருக்காங்க. பாப்பா ஜிபி
என்ன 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 அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சரக்கு அடிக்கிறது பறக்கிறதுக்கு யாரு போகுது ப்ரோ?
அதான் போது விட்றா, நிம்மதியா உட்காந்து குட்றா.
ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்துப்போம் சரிங்களா? காய்ஸ் குடிச்சிட்டு ஒரு மாதிரியா இருக்கு.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து சிபி எவ்வளோ சிபி இது கூட?
எழுநூறு.
ஏழ்நூறுபா.
கூட எழுநூறுபா.
Seven hundred
அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் வந்து கருவாடு
ஒரு ரூபா கூட தர பார்த்துல. பைக் சாவி மட்டும் என்கிட்ட கொடுங்க. ஒவ்வொரு பைக் கிளம்பி போட்டோம்.
எப்படி காட்டுறே?
கருவாடு
ஏய் அங்க ஊருக்கு அவருக்கா
காசே வேணான்ற.
காசலிக்கா ஊருகா, காசல் ஊருகா, கோங்குரா,
ஆ கோங்குரா சட்னி.
கோங்குரா சட்னி.
ஆ என்ன
அபி
இதுதான் வெங்காயம்.
ஊரா சிபி இதை?
அபி
ஊரு
கிருஷ்ணாபுரம்
கிருஷ்ணாபுரம், பாலகிருஷ்ணாபுரம்.
டீசெண்டாக காசை மட்டும் என்கிட்ட கொடுத்து போங்க. நான் குத்த போகிறேன் பொறுமையா.
பாலகிருஷ்ணபுரம். வேணுன்னா வந்து சாப்பிடுங்க.
நீங்கள் போயினே இருங்க. லாஸ்ட்டாக நான் குத்து வரேன்
எழுநூறுவா கூட, பெரிய கூட எழுநூறுவா, சின்ன கூட ஐநூற்றி ஐம்பது ரூபா.
குத்துட்டு வரியா?
சூப்பராக இருக்குது.
நானா
காசு.
வீடியோ ஃபுல்லாக பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் ஆள் கொடுத்துங்க.
பாதி உடம்பு வந்து பாதி உடம்பு வந்துடும்.
அப்புறம் நம்ம போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்கும்.
அது இல்லை மச்சா,
ஆ புரிஞ்சிச்சு.
முடியல நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டு அதெல்லாம் அடுத்து thank you for வாட்சிங்.
பறகுறான் மானே.
பாய் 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 பாய். போதும் போகலாம் சரியா? பாய் பாய் சொல்லிட்டு வரோம்.
எங்க போதும் போலாம்.
இது முடிச்சிடலாம்டா.
என்ன ஓ
சரி பாய்.
பாய் பாய் பாய்
லைக் பாரு
இரு அவர் பிஸி.
பாய்.
மசாலோட
இவர் குச்சி நேகராயிருப்பா ரொம்ப நேரமா. நான்
குடிட்டு
பாய் பாய் முடிச்சுக்கலாம்.
போறாருன்னு தெரியல.
ஒரு பொடி மாசம்.